மகாராஜா திரைப்படம் தற்போது திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த படத்தின் கதை என்னுடைய கதையிலிருந்து திருடப்பட்டது. 2020ஆம் ஆண்டு இந்த கதை என்னிடம் வந்து பேசப்பட்ட கதை. உடனே நான் நித்திலனை இந்த படத்தை குறும்படமாக எடுத்து வர சொன்னேன். அதற்கான பணத்தையும் கொடுத்தேன். அவரும் எடுத்து வந்தார். படம் சிறப்பாக இருந்தது. அதன் பின்னர் அதனை படமாக்குவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருந்தேன். இதற்கிடையே என்னுடைய படமான அத்தியாயம் 1 படத்தை எடுப்பதற்கான வேலைகளை ஒரு பக்கம் செய்து கொண்டிருந்தேன். அதற்கான நடிகர்களுக்கான கால்ஷீட்களை வாங்கி வைத்திருந்தேன். ஆனால் குறுக்கே மழை வந்து விட்டது. அதனால் படப்பிடிப்பை ரத்து செய்து விட்டேன். பின்னர் மீண்டும் படப்பிடிப்பை தொடங்குவதற்கான வேலைகளில் இறங்கினேன். ஷூட்டிங் தொடங்குவதற்கு 2 நாட்கள் முன்னதாக என்னுடைய படக்குழுவினர் என்னிடம் வந்து உங்களது கதை மகாராஜா என்ற பெயரில் எடுக்கப்பட்டு இருப்பதாக கூறினார். இதையடுத்து நான் படத்தை பார்க்க சென்றேன். படத்தை பார்த்த போது அது முழுக்க முழுக்க என்னுடைய கதை என்பது அப்பட்டமாக தெரிந்தது. இந்த கதையை நான் பதிவு செய்து வைத்த காரணத்தால் நான் சங்க தலைவர்களான பாக்யராஜ் மற்றும் பாரதி ராஜாவிடம் இது குறித்து கேட்டு மனு அளித்தேன். ஆனால் என்னை போன்ற தயாரிப்பாளர்கள் வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக அங்கு ஒரு கூட்டமே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நடிகர் விஷால் உள்ளிட்ட சில நண்பர்கள் சிறு தயாரிப்பாளர்களை வளரவிடுங்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் அப்படியான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை. வேறு சிலரே வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கதையினுடைய அம்சத்தை வைத்து பார்க்கும்போது vijay சேதுபதி நன்றாக நடித்திருந்தார். தயாரிப்பாளரும் படத்தை நன்றாக தயாரித்திருந்தார். ஆனால் இயக்குனர் என்ற அந்த நாய் கதையை திருடிவிட்டது. அதற்கு ஆதாரம் உள்ளது. நான் பெற்ற பிள்ளைக்கு நான் தான் பெயர் வைக்க வேண்டும். சமூகத்தில் வாழ தெரியாதவன் என் கதையை திருடிவிட்டான். ஒரு மனிதனை மன உளைச்சலுக்கு ஆளாக்க வேண்டும் என்பதற்காக கூட இதனை செய்து விட்டார்கள். இது என்னுடைய இரண்டாவது படமாக செய்ய இருந்தேன். படத்தின் கதையை சொன்ன போது என்னை ஆசீர்வாதம் செய்தது நடிகர் விரும்பி நடிக்க வந்தவர் KS Ravikumar. இந்த படத்தின் கதை சென்னையின் திரையரங்க உரிமையாளர் ஸ்ரீதர் மூலம் சென்றிருக்கிறது என்பது என்னுடைய நம்பிக்கை என்று பேசினார். தனது 50வது படமாக vijay சேதுபதி நடித்திருக்கும் மகாராஜா ஜூன் 14ஆம் தேதி வெளியாகியுள்ளது. மேலும் இது பார்வையாளர்களுக்கு மீண்டும் தனது புதிய பக்கத்தை காட்டும் படம் என்று vijay சேதுபதி நம்புகிறார். இந்த படத்தை குரங்கு பொம்மை படத்தை இயக்கி கவனம் ஈர்த்த நிதிலன் சுவாமிநாதன் இயக்கியிருக்கிறார். பாலிவுட்டின் பிரபல இயக்குநரான அனுராக் காஷ்யப் மகாராஜா படத்தில் முக்கிய ரோலில் நடித்துள்ளார். இந்த படத்தை எழுதி இயக்கியவர் நிதிலன் சாமிநாதன். தயாரிப்பாளர்கள் சுதன் சுந்தரம், ஜெகதீஷ் பழனிசாமி. ஒளிப்பதிவு இயக்குநராக தினேஷ் புருஷோத்தமன் பணிபுரிந்துள்ளார். பி. அஜனீஷ் லோக்நாத் இசையை கவனித்துள்ளார். பாடல் வரிகளை கவி பேரரசு வைரமுத்து எழுத எடிட்டராக பிலோமின் ராஜ் பணிபுரிந்துள்ளார். இந்த ஆக்ஷன் படத்தில் ஸ்டண்ட் இயக்குநர்களாக பிரபல ஸ்டண்ட் மாஸ்டர் அனல் அரசு பணிபுரிந்துள்ளார். வசனத்தை நிதிலன் சுவாமிநாதன், ராமுரளி ஆகியோர் இணைந்து எழுதியுள்ளனர்.